கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் செய்திக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். செய்தியின் தலைப்பு அறிக்கையிட்டு ஜெபியுங்கள். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த காலை வேளையிலே அறிக்கையிட்டு ஜெபியுங்கள் என்ற தலைப்பில் இந்த செய்தியை உங்கள் மத்தியிலே கொண்டு வருவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. வேதத்திலே வாசிக்கும்போது நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநீதியையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவருமாய் இருக்கிறார் என்று ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஊக்கமான ஜெபத்தின் ஆழங்களுக்கு செல்வதற்கு முன்பாக உங்களை நீங்கள் சுத்திகரிக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. உங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பையும் தேவ சமாதானத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் தயாராக வேண்டும். அப்போதுதான் அங்கு தடையில்லாமல் நீங்கள் சமூ தேவ சமூகத்திலே ஜெபங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே எடுத்து செல்ல முடியும். கர்த்தரும் மகிழ்ந்து உங்கள் ஜெபத்திற்கு ஆம் என்றும் ஆமென் என்றும் பதிலளிப்பார். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் அக்கிரமங்களோ உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவே பிரிவினை உண்டாக்குறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்று சொல்லி ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்திலே அவர் சொல்வதை பார்க்கிறோம். கர்த்தர் பாவங்களை மன்னிக்கிறவர். உங்கள் பாவங்களை கழுகி சுத்திகரிப்பது இயேசுவின் ரத்தம். ஆகவே எந்த பாவத்தையும் தேவனிடத்தில் மறைத்து வைக்காமல் உண்மையான மனஸ்தாபத்தோடு அறிக்கையிட வேண்டும். அப்போது கர்த்தர் கிருபையாய் பாவங்களை மன்னித்தருள்வார். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான் என்று சொல்லி சாலமோன் தன்னுடைய நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் பதிமூன்று விதமாக நாம் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு விரோதமாக செய்யும் பாவங்கள் உண்டு. சில தனி மனிதருக்கு விரோதமாக செய்கிறவர்களும் உண்டு.
பாவம் உண்டு. அவ்விதமான பாவங்கள் மனிதருக்கு விரோதமாக செய்கிற பாவங்களுக்காக குறிப்பிட்ட நபரிடத்தில் சென்று மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகும். உங்கள் சகோதரன் பேரில் உங்களுக்கு குறை உண்டானால் உங்களுடைய காணிக்கைகளை பலிபீடத்தில் வைத்துவிட்டு முதலாவது போய் சகோதரனிடத்தில் ஒப்புரவாகு, பின்பு வந்து காணிக்கை செலுத்தலாம் என்று சொல்வதை நாம் வாசிக்கிறோம். நீ சொஸ்தமடையும்படிக்கு உன் குற்றங்களை ஒருவருக்கு ஒருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்கு ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். நீதிமான் செய்யும் ஊக்கமான ஜெபத்தில் மிகவும் பலனுண்டு என்று யாக்கோபு ஐந்து பதி பதினாறில் நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, பாவ அறிக்கை மிக மிக முக்கியமானது. பாவ அறிக்கை செய்த பின்பு உங்களுடைய ஒவ்வொரு அவயங்களையும் கல்வாரி சிலுவையில் பலியிடப்பட்டு சமர்ப்பிக்கப்பட வேண்டும். தேவனே, என் கண்களின் இச்சை வராதபடி உம்முடைய கல்வாரியின் இரத்தத்தால் கழுவியருளும் கர்த்தாவே என்று சொல்லி செபிக்க வேண்டும். கர்த்தரோடு சிலுவையில் அறையப்படும்படி என் கண்களை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி நாம் நம் கைகளையும் ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் சரீரத்தையும் ஒப்பு கொடுக்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமில்லாதபடி பேசினபடியினால் என் நாவை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி அர்ப்பணியுங்கள். விழுந்து போன பாவத்தை திரும்ப திரும்ப செய்ய செய்து திரும்ப விழாதபடிக்கு வெற்றியுள்ள பரிசுத்த வாழ்க்கை வாழ்வதற்கு ஆண்டவரே, என்னுடைய அவயங்களை எல்லா ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் ஜெபியுங்கள். அவ்விதமான அறிக்கையை தேவன் விரும்புகிறார். எனக்கு அருமையானவர்களே, தேவனே, என் கண்களின் இச்சை வராதபடி உம்முடைய கல்வாரி இரத்தத்தினால் கழுவும், கர்த்தரோடு சிலுவையில் அறையப்படும்படி என் கண்கள் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லுங்கள். எனக்கு அருமையான தேவ ஜனமே, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியக்கூடாது. ரோமர் பன்னிரெண்டு ஒன்றின் பிரகாரமாக அல்ல, முழுமையாய் அர்ப்பணிக்க வேண்டும். அர்ப்பணித்து ஜெபிக்கும் பொழுது தேவன் அதை கேட்கிறார். எனவே அறிக்கை செய்வது மிக மிக அவசியம். ஆனாலும் தொடர்ந்து வருகிற பாவ வாழ்க்கைகளை பரிசுத்தத்தின் அக்னியால் சுத்திகரிப்பது அவசியம். ஏசாயாவின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கும் போது அங்கே அவருடைய நாவு பரிசுத்த வாழ்க்கைக்கு இடரலாய் இருந்ததையும் பலிபீடத்திலிருந்து அக்கினி சுழலை வந்து நாவை தொட்டி சுத்திகரித்தது அல்லவா? அவ்விதமாக சுத்திகரிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே அறிக்கை செய்யுங்கள்.
நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடுவானால் நான் விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதற்கு தடையாய் இருக்கக்கூடிய காரியம் அறிக்கை செய்யாதது, சுத்திகரிப்பு இல்லாதது, பாவம் மன்னிக்கப்படாதது என்பதை மறந்துவிட வேண்டாம். எனக்கு அருமையான தேவச்சனமே, அறிக்கையிடுங்கள். தன்னுடைய பாவங்களை எல்லாம் அறிக்கையிடுங்கள். அவர் மன்னிக்க, மாற்ற, சுத்திகரிக்க உண்மை உள்ளவராயிருக்கிறார். தேவன் தாமே நம்முடைய ஜெபத்தை கேட்கும்படி நாம் எல்லாம் பாவ அறிக்கையை செய்து கர்த்தருடைய சமூகத்தில் ஆசீர்வாதத்தையும் நன்மையும் பெற்றுக்கொள்வோம். அப்பொழுது நாம் ஜெபிப்போம். தேவன் கடந்து வந்து நம்மை ஆசீர்வதிப்பார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.